இந்த Priyadharsan ஸ்டோர் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருடங்கள் இது கடந்து வந்திருக்கிறது. இந்த கடந்து வரக்கூடிய பாதைகள் பல்வேறு இடையூறுகள் மேடு பள்ளங்களை கடந்து வந்திருக்கிறா. அதுக்கு இந்த வளர்ச்சிக்குடைய இந்த அலுவலர்களுடைய ஒத்துழைப்பு இருந்தும் இந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் இருந்த சிறு கடையாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு பதினொன்று இடத்துல தான் இந்த கடை இருந்தது. இன்னைக்கு வந்து நாற்பதுக்கு முப்பதுங்கிற இடத்துல இடத்துல வந்து இந்த கடை விரிவு அடைஞ்சிருக்குது. அது வந்து வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு, அந்த வாடிக்கையாளர்கள் வந்து நாங்கள் அணுகுமுறை வச்சிருந்தது தான் அதனுடைய வளர்ச்சிக்கு காரணம். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு சொன்னால் எங்கள் Priyadharsan ஸ்டோர் வாடிக்கையாளர் காரணம். இரண்டாவது யாருன்னா இந்த அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய அலுவலர் வந்து முழு ஒத்துழைப்பு. ஒரு நிறுவனம் வளர்ச்சியடைக்கு வாடிக்கையாளர்கள் மூலதனமாக இருந்தாலும் கூட அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சியினுடைய பெரும்பங்கு அதில் பணியாற்றக்கூடிய அலுவலர்களுடைய பெரும்பங்கு. அந்த இந்த நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய அலுவலர்கள் வந்து இவங்க எல்லாரும் பெண்கள் பணியாற்றக்கூடிய நிறுவனமாக இருக்குது. அதனால மென்மேலும் பெண்கள் இங்கே வழியா பணியாற்றக்கூடியதுனாலதான் இந்த வளர்ச்சி மென்மேலும் இருக்குது. ஒரு ஒரு ஆண் இருந்தாலும் கூட இந்த அளவுக்கு முன்னேற்றம் நாம் சொல்ல முடியாது. பெண்கள் இருந்தங்காட்டி தான் வாடிக்கையாளர்களுடைய அணுகி அவர்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத பூர்த்தி செய்யக்கூடிய இடத்துல இந்த அலுவலர்கள் இருக்கிறாங்க. அதனால தான் இந்த நிறுவனம் மென்மேலும் வளர்ச்சி அடைஞ்சு இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய முழு ஒத்துழைப்பு அவங்க வழங்குவாங்கிற நேரத்தில் கூறிக்கொண்டு இந்த இந்த நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய அலுவலர்கள் இந்த இவங்கள வாடிக்கையாளர் அனைவரும் இந்த நிறுவனத்துக்கு வந்து உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு எங்களுடைய அலுவலர்கள் உங்களுக்கு விவரமாக எடுத்து சொல்வார்கள். உங்களுடைய மனம் கவரக்கூடிய பொருள்கள் இங்கே இந்த பகுதியில் இருக்கு. அதை எங்களுடைய அலுவலர்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்தி உங்களுடைய மனம் கவரக்கூடிய அளவுக்கு அந்த பொருள்களை உங்களுக்கு வழங்குவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாங்க, வணக்கம். எங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா Stationery ஐட்டம் எல்லாமே இருக்குது. Stationery ஐட்டம் பார்த்தீங்கன்னா கிரையான்ஸு, அப்புறம் colour pencil, pencil, yoga mat, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டர் கலரு, கால்குலேட்ரு, உங்களுக்கு ஏ ஃபோர் செவன்ட்டி எயிட்டி, அப்புறம் வந்து உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் நோட்டு, அப்புறம் நோட் ஐட்டங்க எல்லா விதமும், ஃபைலு, இது எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கரு, சிடி மார்க்கரு எல்லாமே இருக்குது. அப்புறம் ஃபெவிக்காலு, அந்த மாதிரி ஐட்டம் Stationery எல்லாமே ஏ டு இஜெட் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஃபைலு, பாக்ஸ் ஃபைலு, அப்புறம் பென் ஐட்டம் எல்லாமே ஏ டு இஜெட்டு எல்லா பென்னும் இருக்குது. ஸ்லைடு இந்த மாதிரி. அப்புறம் உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி ஐட்டம், கிளிப்பு, அப்புறம் உங்களுக்கு பென்னு இதெல்லாமே இருக்குது. அப்புறம் வாடிக்கையாளர்கள் தேவையான அனைத்து பூர்த்தி பண்ணுற அளவுக்கு எங்ககிட்ட எல்லா Stationery இருக்குது. அவங்க கேட்குறத விட எங்ககிட்ட எல்லா ஐட்டமுமே இருக்குது. அவங்க கேட்க இல்லைங்க மித்த கடையில் வந்து இல்லைங்கிறது வந்து எங்கள் கடையில் வந்து அது கண்டிப்பாக கிடைக்கும். எங்கள் கடையில் எங்ககிட்ட க்ளூ கன் ஐட்டம் இருக்குது. ஸ்கூல் ப்ராஜெக்ட்க்கு இது வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. சின்ன சைஸு, பிக் சைஸ் எல்லா சைஸுமே இருக்குது. இதுக்கு உண்டான ஸ்டிக்கும் எங்ககிட்ட இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொட்டல் கொசு வலை இருக்குது. தொட்டல் போகிற குழந்தைங்களுக்கு கொசு வலை, அப்புறம் வந்து கட்டிலு கொசு வலை, அப்புறம் இந்த மாதிரிலாம் இருக்குது. டச் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட எல்லா சைஸுமே இருக்குது. உங்களுக்கு ஃபேன்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா வளையல், பேங்கிள்ஸு, கேரண்டி ஐட்டம், இந்த மாதிரி ரீத்து, குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ண வேண்டிய ரீத்து, அப்புறம் பால் புட்டி, குழந்தைங்களுக்கு உண்டான ரீத்து, கிளிப்பு, குசி பின்னு, வித்தியாசமான பேண்ட் ஐட்டங்கள் உங்களுக்கு எல்லாம் இது எங்கேயுமே கிடைக்காத ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ட்ரெண்டிங் இருக்கிற இது பார்த்தீங்கன்னா எங்ககிட்டயே கண்டிப்பாக அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. அதை கண்டிப்பாக நீங்களே வந்து ஆன்லைனில் போய் வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. எங்ககிட்டயே நல்லா ஐட்டம் குவாலிட்டியாக உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கிறத விடையே எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் குவாலிட்டியாகவே உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம். அந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக எங்கள் கடையை தேடி வாங்க, நாங்கள் நல்ல பொருளாக கொடுப்போம்.
உங்களுக்கு இங்க எல்லா விதமான வளையலும் கிடைக்கும். இது வந்து ரெட் வளையலுங்க. ஆஹ் எல்லா சாரிக்கு மேட்ச் ஆனதும் எல்லாமே கிடைக்கும். இங்க ஒவ்வொரு கலரும் அழகா இருக்கும். நாங்க வந்து கஸ்டமருக்கு கண்டிப்பா என்ன கலர் வேணுமோ அது கரெக்டா நாங்க எடுத்து தருவோம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு எல்லாமே கிடைக்குங்க. ஒவ்வொரு இது வந்து த்ரெட் வளையலுங்க. இது கொஞ்சம் வெல்வெட் வளையல், டபுள் ஷேட் வரும். போட்டிங்கனாவே ரொம்ப அழகா இருக்குங்க. போட்டிங்கனாவே செமையா இருக்கும். இங்க பாருங்க, இது உங்களுக்கு வெளியில கிடைக்குமான்னு தெரியாது. இது எங்ககிட்ட கிடைக்குங்க. வெல்வெட் வளையல். இது எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. கலர் பாத்தீங்கன்னா செமையா இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரியும் கிடைக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஃபேன்சி வளையல். இங்க பாருங்க, மல்டி கலர்ஸ் எல்லா ட்ரெஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் இருக்கு எங்ககிட்ட. ஃபேன்சியா வளையல் இருக்கு. இங்க பாருங்க, செமையா இருக்கு. கலர்ஸ் பாத்தீங்களா சூப்பரா இருக்கு. உங்களுக்கு ஒவ்வொரு ஷேரிக்கும் நீங்க கட்டினீங்கன்னா அந்த வளையல் போட்டீங்கன்னாவே அந்த கலருக்கு அந்த சாரிக்கு மேட்சா நீங்க வளையல் போட்டீங்கன்னாவே செமையா இருக்குங்க. அந்த சாரியே தனி லுக்கா கிடைக்கும் உங்களுக்கு. அவ்வளோ அழகா இருக்கு உங்களுக்கு. இங்க பாருங்க, இந்த வருஷம் இது வந்து புது டிசைனா வந்திருக்கு. இதுல நீங்க ஒரு ரெண்டு வளையல் போட்டீங்கன்னா போதும், செமையா இருக்கும். இங்க பாருங்க, அழகாவே இருக்கும் உங்களுக்கு. அந்த சாரிக்கு மேட்சிங்னா இந்த எல்லா கலரும் எங்க கிட்ட கிடைக்குங்க. அந்தந்த சாரிக்கு நீங்க போட்டீங்கன்னாவே அந்த சாரியோட லுக்கே வேற மாதிரி இருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா கலர் ம் எல்லாமே டார்க் கலர் உங்களுக்கு. இதுல வந்து எல்லா கலரும் எங்ககிட்ட இருக்கு. இது வந்துங்க உங்களுக்கு கிளாஸ் வளையல். கிளாஸ் வளையல இந்த டிசைன் எல்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா? எங்ககிட்ட கிடைக்கும். இது ஃபுல்லாவே கிளாஸ் வளையலுங்க. எல்லா கலரும் இதுல கிடைக்கும் உங்களுக்கு. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த வளையல உங்களுக்கு வளகாப்புக்கு தேவையான எல்லா வளையலும் இங்க கிடைக்கும். ஒரு கோயிலுக்கு கொண்டு வரக்கு எல்லா வளையலும் இங்க எங்ககிட்ட கிடைக்குங்க. டோட்டலி நீங்க கோயிலுக்கு போறதுனாலும் சரி, ஒரு வளகாப்புக்கு போறதுனாலும் சரி, ஒருத்தருக்கு நீங்க சா கொண்டு வைக்கிறதுனாலும் சரி, எல்லா வளையலுமே எங்கிட்ட கிடைக்கும். கிளாஸ் வளையல் எல்லாமே கிடைக்குங்க எங்ககிட்ட. உங்க குட்டீஸ்களுக்கு குட்டீஸ்களுக்கு உண்டான எல்லா வளையலும் இங்க கிடைக்கும். எல்லா கலர்ஸும் இருக்குங்க. இந்த மாதிரி ஃபேன்சியா வேணுங்களா அதுவும் இருக்கு. இந்த மாதிரி மெட்டீரியல் வேணுங்களா அதுவும் இருக்கு. கலர்ஸ்ல வேணுங்களா அதுவும் இருக்கு எங்ககிட்ட. உங்க குட்டீஸ்களுக்கு உங்களோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா எல்லாமே நாங்க எடுத்து தருவோம். இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா அந்த லாஸ்ட்ல இருந்து லாஸ்ட் மட்டும் கவரிங் விலையில உங்களுக்கு வந்து சூலூர்லயே பெஸ்ட் வேணும்னா கண்டிப்பா நீங்க இங்க வரலாம். இந்த கடை தவிர உங்களுக்கு எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு விலை கிடைக்காது. கஸ்டமர் அட்டன் பண்றதுலயும் இங்க தவிர நீங்க எங்கேயும் அதை பார்க்க முடியாது. நாங்க கரெக்டா அட்டன் பண்ணுவோம், கரெக்டா பேசுவோம், ஜாலியா பேசுவோம், சிரிச்சுட்டு பேசுவோம் கஸ்டமர் கூட. நீங்க பாருங்க விலையில எவ்வளவு அழகழகா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே உங்களுக்கு இங்க கிடைக்கும் பூராமே. அதாவது சூலூர்லயே பெஸ்ட் கடைன்னா நீங்க எங்க கடை சொல்லுவோம் நாங்க. இங்க வந்துங்க விலையில கேரண்டியான ஐட்டம் இருக்கு. ஆறு மாசத்துக்கு கேரண்டி இருக்குங்க. அதே போக நெக்லஸ், ஆரம், செயின் எல்லா ஐட்டம் இருக்குங்க. ஒவ்வொரு டிசைனும் இங்க புதுசு புதுசா அழகழகான டிசைன்ஸ் இருக்கு. நீங்க கோயம்புத்தூரே போக வேண்டியது இல்லை. நீங்க சூலூர்ல Priyadharsan ஸ்டோர் வந்தாவே எல்லா டிசைன்ஸும் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஆறு மாசம் கேரண்டி இருக்குதுங்க. ஆனா ஆறு மாசம் கேரண்டி நாங்க சும்மா சொல்லுவோம். ஆனா இந்த செயின் நீங்க ஒரு ஆறு வருஷம் போட்டாலும் கூட அழகா தான் இருக்கும். எங்கிட்ட அந்த மாதிரி குவாலிட்டியோட நல்லா இருக்கும்.
வணக்கம். Priyadharsan ஸ்டோர் ஃபேன்சி ஸ்டோரில் வேலை பார்க்குறோம். அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பர்த்டே செக்ஷன். குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா திங்ஸும் இங்கே இருக்குது. Happy birthday, happy anniversary, happy birthday cap இருக்குது. குழந்தைங்களுக்கு தேவையான கேப் இருக்குது. இதை போட்டால் குழந்தைங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. இது வந்து குழந்தைங்க டாய்ஸ் பலூனு. இந்த பலூனில் வந்து ஸ்டார்ஸ் இருக்குது, மிக்கி மவுஸ் இருக்குது, லயன்ஸு, அனிமல்ஸ் போட்டதெல்லாம் இருக்குது. இது குழந்தைங்க விரும்பி வாங்குவாங்க. இது வந்து பார்ட்டி பேப்பர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம கடைக்கு வந்து வித்தியாசமான பொருள் தான் எல்லாம் வாங்குவாங்க.
பார்ட்டி படாதா?
ஆ பார், இது வந்து கீழே இப்படி ரொட்டேட் பண்ணோம்னா வெடிக்கும்.
ஓ,
ம் ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது, ஸ்னோ ஸ்ப்ரே இருக்குது, பெரிய ஸ்ப்ரே இருக்குது.
சின்ன ஸ்ப்ரே தான் வச்சிருப்பாங்க.
கம்மியாக சின்ன ஸ்ப்ரே தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்ப்ரே இருக்குது. எங்கேயும் கிடைக்காது, நம்ம கடையில் கிடைக்கு. தரமாக இருக்கும், நம்பி வாங்கலாம். பலூன் பம்பு டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு, புது மாடல். இதை பார்த்து கஸ்டமர் வந்து விரும்பி வாங்குவாங்க.
நிறைய பலூன் பலூன் ஆர்ட்ஸ் பார் பலூன் நிறைய பலூன்
நிறைய பலூன் வந்து ஊதலாம்.
பண்றதுக்கா?
இது கரண்ட்ல கனெக்ட் பண்ணணும் தம்பி. கேட்லாக் இருக்கு.
ம்.
கனெக்ட் பண்ணி இங்கே ஆன் பண்ணி வயர் மாட்டிட்டோம்னா இங்கே ஒரு டியூப் இருக்கு. டியூப் வச்சு நம்ம பலூன் மாட்டி ஏர் ஃபுல் பண்ணிக்கலாம்.
ம்.
புது மாடலாக வந்திருக்கு.
புதுசா இருக்கு குழந்தைங்களுக்கு.
இது வந்து கேட்ரேஜ் டேங்கர். இந்த டிங் இங்க் வந்து நல்லா லீக் ஆகாம நல்லா எழுதும். குழந்தைங்க விரும்பி வாங்குவாங்க.
ம்.
அப்புறம் எரேசர் வந்து மாடல் மாடலாக இருக்குது. யூனிகார்ன் எரேசர் வித்தியாசமான மாடலாக இருக்குது. சாஃப்ட்னர் இருக்குது.
இதுவும் இருபது தானுங்களா?
எல்லாம் எரேசர் தான். அனிமல்ஸ் எரேசர் இதெல்லாம் குழந்தைங்க விரும்பி வாங்குவாங்க.
சரி,
ஒரு பொருள் வாங்க வர்ற இடத்துல ஒரு பத்து பொருள் வாங்குவாங்க.
குழந்தைங்களை பார்த்தா விட்டு போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க, அடம் பிடிச்சு வாங்கிடுவாங்க. இது வந்து கலர் வெடி.
கலர் விடுங்க,
ஆஹ் இது நல்லா கலர் கலரா வரும்.
அழகா இருக்கு.
நல்லா சினிமால எல்லாம் பாட்டு போடுவாங்கல்ல.
இது ப்ராப்ளம் வராதுல்லக்கா பிள்ளைங்களுக்கு?
இல்ல இல்ல அதெல்லாம் வராது.
கலர் இருக்குங்களா?
ஆ கலர் ஸ்மோக்கி.
ஸ்மோக்கி. என்னென்ன கலர்ஸ்ல வரும் இதுல பார்த்தா?
வயலட்னா வயலட் வரும், ஆரஞ்சுனா ஆரஞ்சு வரும், கிரீன்னா கிரீன், ரெட்டுனா ரெட்டு.
ஆ, ஆ, சூப்பர். இது என்னதுக்கா? இது புதுசா இருக்கு.
இது வந்து பபிள்ஸ் தம்பி.
பபிள்ஸே எப்படி இருக்கா?
ஆ அனிமல்ஸ் படம் போட்டிருக்கு. பபிள்ஸ் எடுத்து ஊதுனோம்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக வரும்.
ஆமா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு.
ம் வித்தியாசமா இருக்கு. இல்லை மூணு இது வித்தியாசமா இருக்கு.
ஐயா,
<laughs> இப்படித்தான் ஊது குழந்தைங்க நல்லா ஊதுவாங்க.
சின்ன
பர்த்டே பர்த்டே கேம்பும் இருக்கு.
காட்டுங்கக்கா.
ம் ஆ ஓப்பன் இருக்கு.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாமாக்கா?
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் தம்பி. அதுலேயே பெருசு இது.
ஓ, காட்டுங்கக்கா, ஒரு லே ஒன்று காட்டுங்க.
தனித்தனியா வாங்குறதை விட இதுல எல்லா திங்ஸும் அடங்கியிருக்கு. ஆஃபர் இருக்கு. தனித்தனியா வாங்குறதை விட எல்லாமே ஒரே பேக்ல அடங்கிரும்.
ஆ, சூப்பரா இருக்குக்கா. நான் முத வாட்டி இதை பார்க்குறேன், எங்கேயும் நான் பார்த்தது இல்லை.
ம் எங்க கடைக்கே வாங்க, உங்களுக்கு சிறப்பாக நாங்கள் எல்லாமே எடுத்து காமிப்போம், பொறுமையாக காமிப்போம். இது வந்து நம்பர்ஸ் பலூனு. பர்த்டே பாய் கேர்ளுக்கெல்லாம் வாங்கிக்கலாம். ஜீரோல இருந்து நைன் வரைக்கும் இருக்கு. என்ன நம்பர் வேணும்னாலும் தேவைன்னா வாங்கிக்கலாம். பலூன் பாக்கெட் இருக்கு. கலர் கலரா இருக்கு. மல்டி கலர்ஸ் எல்லாம் இருக்கு. மல்டி கலர்ஸ் இருக்கு. வயலட்டு, ஒயிட்டு, ப்ளூ எல்லா கலரும் இருக்கு.
இது வந்து கோலாட்ட குச்சிங்க எங்ககிட்ட கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த டான்சிங் இது இது வந்து சூலூர்லேயும் எங்கள் கடையில் மட்டும்தாங்க இருக்கும். வேணும்னா கண்டிப்பாக வாங்க. எல்லா கலர் கலர் இருக்கும், மல்டி கலர்ஸ் எல்லா கலர்ஸும் எங்கிட்ட இருக்குங்க இதில். அப்புறம் ஆயுத பூஜை டெக்கரேஷன் ஐட்டம் இது பார்த்தீங்களா, இந்த மாலை எங்கிட்ட இருக்குங்க. சாமி போட்டாக்கு எல்லாத்துக்குமே இந்த மாலை எல்லா கலர்ஸ்லையும் இருக்கும், எல்லா டிசைன்ஸ்லையும் இருக்கும், எல்லா பொருளுமே இங்கே கிடைக்குங்க. இந்த மாதிரி பாசிலையும் கூட எங்ககிட்ட இருக்குங்க. இதை பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த பாசிலையும் கூட எங்ககிட்ட இருக்குங்க. அது போக கிருஷ்ணர் ஐட்டம், இதோ புல்லாங்குழல் எல்லாமே இருக்குங்க எங்ககிட்ட. கிரீடம் கிருஷ்ணன் ஐட்டத்துக்கு உண்டானது, ஒயிட் பாசி கைக்கு உண்டானது, எல்லா ஐட்டமும் எங்ககிட்ட இது இருக்குங்க. நீங்க தாராளமா வந்தா கண்டிப்பா இங்க எல்லாமே வாங்கலாம். இந்த மாதிரி ஐட்டம் இதுவும் ரவுண்டா இருக்குங்க, அழகா இருக்கும் பாருங்க. ம் பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு, கலர்ஃபுல்லா இருக்குல்ல. இந்த ஐட்டம் ஃபுல்லாவே எங்ககிட்ட கிடைக்குங்க. எந்த டைம் வந்தா கிடைக்கும். ஆயுத பூஜை ஐட்டம் அந்த டைம் மட்டும்தான் கிடைக்குன்னு யோசிக்க வேண்டாம். எங்ககிட்ட எல்லா நாளும் எல்லா நேரத்துலயும் இது தாராளமா உங்களுக்கு கிடைக்குங்க. இங்க பாத்தீங்களா இந்த பொருள் நல்லா பாருங்க. இது வந்து ஒரு தாத்தா தாத்தா யூஸ் பண்ற மாதிரி இந்த ஸ்டிக்கும் கூட எங்ககிட்ட கிடைக்குங்க. ம் இந்த ஐட்டம் பாருங்க, இந்த ஐட்டம் கூட எங்ககிட்ட கிடைக்கும். Carrom board powder, carrom board coins, குவாலிட்டியான ஐட்டம் பாருங்க. கேரம் போர்டு காயின்ஸ் கிடைக்கும். பிளாஸ்டிக் வேணுங்களா? அதுவும் இருக்கு. இதோ பிளாஸ்டிக் வேணும்னாலும் எங்ககிட்ட இருக்குங்க. ஒரே பூச்சாடி எவ்வளோ அழகா இருக்கு. நீங்க ஒருத்தருக்கு கிஃப்ட் கொடுத்தாலும் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணுவாங்க. சாமி போட்டோ விநாயகர் இருக்காரு எங்ககிட்ட பாருங்க. டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் எங்ககிட்ட கிடைக்கும் பாருங்க. நீங்க இங்க வந்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து கிஃப்ட்டுக்கு வந்து நீங்க ரொம்ப நேரம் பார்க்க வேண்டியது இல்லை. வந்தா டக்குன்னு பிடிச்சிட்டு டக்குன்னு எடுத்துட்டு போயிடலாம். டைம் ரொம்ப நேரம் வேஸ்ட் ஆகும், அதெல்லாம் நீங்க யோசிக்க வேண்டியது இல்லைங்க. ஏன்னா எங்ககிட்ட பார்த்ததையுமே பிடிக்கிற மாதிரி தான் நாங்கள் கிஃப்ட் ஐட்டம் எல்லாம் வச்சிருப்போம். நீங்க வந்தீங்கன்னா டக்குன்னு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் பில் போட்டுட்டு. பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு வாட்ச் ஐட்டம். யாராச்சும் கிஃப்ட் கொடுத்தீங்கன்னா செமையா இருக்குல்லங்க, கலர்ஃபுல்லா. இதுல உங்களுக்கு நாலு கலர்ஸ் எங்ககிட்ட இருக்குங்க. இந்த ஒரு கலர் மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு கலர்ஸும் கூட இதுல இருக்கு எங்ககிட்ட.
என் குழந்தை உங்க கடைக்கே வரணும் வரணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கான் ஒத்த கால. வீட்டுல நிம்மதியா ஒரு விட மாட்டேங்கான். அப்படி உங்க கடையில என்னக்கா இருக்கு அப்படி?
எல்லாமே இருக்கு. என்ன கேள்வி கேட்டீங்க? அத்தனை பொருளுமே இருக்குதுங்க. குழந்தைக்கு பிடிச்சது. நீங்க ஆன்லைன் ஷாப்பிங்கே பண்ண வேண்டாம், உடனுக்குடனே இங்க டெலிவரி. பிடிச்ச மாதிரி குழந்தைக்கு எல்லாமே கொடுக்கலாம்.
பொம்மை ஐட்டம்ஸ் எல்லாம் எப்படி வச்சுருக்கீங்க?
எல்லாம் குவாலிட்டி ஐட்டங்க.
Okay.
Remote car, drone, train, ஆ ட்ரோன்லாம் இருக்குதுங்க.
ஆ, drone வச்சுருக்கீங்களா? ட்ரோன் காமிங்க.
இந்த ட்ரோனுங்க,
ஆ.
இது ஆட்டோமேட்டிக் ட்ரோன் தாங்க. மேலே போனால் கீழே வரும். இதெல்லாம் குழந்தைகளுக்கு நல்லா அறிவுபூர்வமாக இருக்கு. ஒரு இடத்துல உட்காந்து நல்லா விளையாடலாம்.
ம், சரிங்க.
அது அடுத்தது பார்த்தீங்கன்னா
அழகா இருக்கே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க. இது சின்ன காருன்னு நினைக்காதீங்க, இது மெட்டல் மாட்.
ஓ,
மெட்டல் மாட்டுங்க, நல்லா இருக்குங்க.
பிளாஸ்டிக் கிடையாதுங்களா?
பிளாஸ்டிக் கிடையாதுங்க. குழந்தைய கீழே போட்டாலும் உடையாது. இங்க பாருங்க, இதுல மாடலா இருக்கு, நல்லா வெயிட்டனா இருக்கு, நல்லா இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டாக்கிங் டாம், சின்ன குழந்தைக்குங்க.
டாக்கிங் டாம் வந்து நான் ஃபோனில் தான் பார்த்துருக்கேன். இப்போ வந்து பாக்ஸில் பார்க்குறேன்.
இங்க பாருங்க, எங்ககிட்ட இது சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்குதுங்க. பாத்தீங்கன்னா பில்டிங் பிளாக்.
ஓ, சின்ன பிள்ளை ஞாபகம் வருது.
ம் நல்லா இருக்குங்க.
அதுக்கு அந்த கண்ணில் பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே எனக்கு.
எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. Priyadharsan ஸ்டோர்ல மட்டும்தான் இருக்கு. ஆன்லைன்லயும் கூட இருக்காதுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
அது கன்று எப்படிக்கா உங்களுக்கு?
எங்களுக்கு லோடு பண்ணிட்டீங்கன்னா குழந்தைய உட்காந்து நல்லா விளையாடுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் அறிவுபூர்வமா திறமையா நல்லா உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
ஓ, சூப்பராக இருக்கு இது.
என்ஜாய் பண்ணுவாங்க. ம்
கன்னை காட்ட மாட்டீங்களா? கன்னு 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 காட்டுங்க.
ம் இருக்குதுங்க இருக்குதுங்க. இங்க பாருங்க, இது லோடு பண்ணிட்டா போதுங்க.
பியானோ
பியானோ பியானோங்க. இது எல்லா மியூசிக்கல்ஸும் இருக்கு, மைக் இருக்கு. ஆன் பண்ணிட்டா பாடலாம். அதுகளுக்கு நல்லா பிரெயினுக்கு.
பாடலாமா?
ஆமாங்க, மைக் இருக்குங்க.
ஓ, மைக் சிஸ்டம் இல்லை அவைலபிள்.
இதுக்கெல்லாம் மைக் இருக்குங்க, மைக் இருக்குங்க.
சரிக்கா.
ம்
அடுத்து இதுதான் வச்சிருக்கீங்களா? இன்னும் அதிகமாக வந்து வச்சிருக்கீங்களா?
இன்னும் நிறைய இருக்குதுங்க. குவாலிட்டி வைஸ் பைக்குங்க.
என்னக்கா ரிமோட் கண்ட்ரோல் கார் தான் கேள்விப்பட்டிருக்கேன், ரிமோட் கண்ட்ரோல் பைக் இருக்குங்களா?
ஆமாங்க, எங்க கடையில எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, சூப்பர் மேன்
ஏக்கா இதாக்கா மாரியோங்களா? இதுவும் விடலைங்களா நீங்க?
மார்கோ ரன்னுங்க, சூப்பர். ஆல் திங்ஸ் இதுல இருக்குங்க.
இதெல்லாம் என் பிடிச்சதுக்கா மாரியோலாம் இப்பெல்லாம் இங்க பார்க்க முடியுது.
அப்ப கூட்டிட்டு வாங்க உங்க குழந்தைய, சீக்கிரமா வாங்கிட்டு போலாம். கண்டிப்பா எல்லா குழந்தைகளையும் கூப்பிட்டு இங்க வாங்க. உங்க குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் வாங்கிட்டு போலாங்க. ரொம்ப அதிக விலைன்னு நினைக்காதீங்க. லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லாம் இருக்குங்க. நல்ல குவாலிட்டி வைஸுங்க. ஆன்லைன்ல தான் பர்ச்சேஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. கலங்கல் ரோட்ல அமைந்துள்ள Priyadharsan ஸ்டோருக்கு வாங்க, நாங்க எல்லாம் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோங்க. பாய்ஸ்க்கு ஏதாவது கிஃப்ட் இருக்குதான்னு கேக்குறீங்க, எங்க கடையில இருக்குதுங்க, வாங்க. அவங்களுக்கு விரும்பின இந்த மாதிரி பைக்கெல்லாம் கொடுங்க, ப்ரெசென்ட் பண்ணுங்க. பசங்களுக்கு ஒண்ணுமே இல்லையே நினைக்காதீங்க.
ஒரு பைக் தான் இருக்குங்களா?
இல்லைங்க, இதுல ஆல் வெரைட்டிஸ் இருக்குதுங்க. சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்குதுங்க பாருங்க.
பைக் மட்டும் தான் இருக்குங்களா இல்லை கார் இருக்குங்களா? என்ன மேடம்?
இருக்குதுங்க, கார் இருக்குதுங்க. இது பூரா மெட்டலுங்க.
யோகா மேட்டுங்க மாணவர்கள் எல்லாம் வந்து வாங்கக்கூடியது. அனுருகா ஸ்கூல் மாணவர்களும் மருதமலை ஸ்கூல் மாணவர்களும் வந்து அனைவருமே இங்கே வாங்குவாங்க. பத்து கிலோமீட்டருக்கு இருக்கிற கடையில் கிடைக்காதது வந்து எங்கள் கடையில் கிடைக்குங்க. அதனால யோகா மேட் வந்து விரும்பி வாங்குவாங்க. அப்புறம் Stationery ஐட்டங்க.
ஆ சரி.
அப்புறம் குழந்தைகள்லேருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் வாங்கக்கூடிய எல்லா Stationery பொருளும் நாங்கள் வச்சுருக்கோம். நோட்டு வகைகள் எல்லாமே வச்சுருக்கோம். அக்கௌண்ட்ஸ் நோட்டுங்க, ஃபைவ் சப்ஜெக்ட் நோட்டுங்க, ஃபைவ் சப்ஜெக்ட் நோட்டுங்க. அதில் டிசைன் எல்லாமே ஐந்து வகையான டிசைன்கள் வச்சுருக்குறோம். அது வர இந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. ஃபைவ் சப்ஜெக்ட் நோட்டுங்க இந்த மா இந்த வகையான நோட்டுகள் எல்லாமே வச்சுருக்குறோங்க. ஸ்பைரல் நோட்டும் வச்சுருக்கோம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஆஃபீஸுக்கு தேவையான எல்லா பொருளுமே கிடைக்குங்க. பாக்ஸ் ஃபைலு, லீஃப் ஃபைலு, கம்பி ஃபைலு, அந்த மாதிரி எல்லா ஃபைலுமே வச்சுருக்கோம். லஞ்ச் சில்வர் வாட்டர் கேனுங்க. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக எங்கள் கடையில் எந்த பிளாஸ்டிக் பொருளுமே யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்கு தகுந்த மாதிரி சில்வர் வாட்டர் கேனுங்க. குழந்தைகளுக்கு தேவையான எல்லா Stationery நோட்ஸு நோட்டுகளும் இருக்குது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் ஆஃபீஸ் ஆஃபீஸ் நோட்ஸும் எல்லாமே இருக்குது. எல்லாம் குவாலிட்டியாகவும் எல்லாமும் இருக்குது எங்ககிட்ட. குழந்தைகளுக்கு தேவையான பாக்ஸ் வகைகள், பவுச் வகைகள், லஞ்ச் பேக், அந்த மாதிரியான எல்லா ஐட்டமும் எங்ககிட்ட கிடைக்குங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு அட்டை போடுறது, அட் சில்வர் வாட்டர் can, அந்த மாதிரியான எல்லா பொருளுமே இருக்குங்க. அப்புறம் டெய்லர் ஐட்டத்துக்கு தேவையான நூல் வகைகள், அப்புறம் ஒயர் கூடை வகைகள் எல்லாமே இருக்குங்க. எல்லாமே வாங்கிக்கலாம். எங்கே எங்கே கிடைக்காத பொருள் எல்லாமே எங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா எல்லா பொருளுமே கிடைக்கும், வாங்கிட்டு போகலாம். வெறும் கை வீசிட்டு போகணுங்கிறது இல்லை. இங்கே வந்தால் ஒன்றுக்கு நான் ஒரு பொருள் வாங்க வருவோம் வருவாங்க, ஒன்றுக்கு நாலு பொருள் தான் வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு பொருள் வேணுங்கிற அளவுக்கு நாங்கள் வச்சிருக்கிறோம். உங்களுக்கு மன திருப்தியோட.
நம்ம கடையில் வந்து பேக்கரி ஐட்டம்ஸ் ஹோட்டல்லேருந்து வந்து வாங்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து கேக் பாக்ஸு, ஸ்வீட் பாக்ஸு, அடுத்து வந்து பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா one use box, sweet box, அடுத்து ரவுண்ட் பாக்ஸு இதெல்லாம் இருக்குது. ஒன் யூஸ் பிளேட் இருக்குது. அப்புறம் one use one use fork spoon, one use wood spoon, wood wood spoon, bamboo stick, straw, touch roll, thread, machine items, பே paper plate, அப்புறம் பில் ரோல் இருக்குது.
Paper plate,
மெயினாக வந்து நம்ம கடையில் பில் ரோல் நிறைய இருக்குதுங்க. சரி, sil silver foil paper, rubbers, water water tanking pump இருக்குது.
silver foil paper.
டேப் டேப் மிஷின் இருக்குது. லாக்கு லாக் இருக்குது நம்மக்கிட்ட. டபுள் சைட் டேப் இருக்குதுங்க. மாஸ்கிங் டேப்பு, ப்ராஜெக்ட் ஐட்டமான கலர்ஸ் டேப்பு, நம்மளுடைய சூலூர் சூலூர் வட்டாரத்தில் வந்து நிறைய டெய்லர்ஸ் நிறைய இருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தான் வந்து டெய்லர் ஐட்டம்ஸ்லாம் வாங்குவாங்க. கண் அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு போகாத அளவுக்கு எல்லா பொருளும் நம்மக்கிட்ட இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா bakery sweet box, cake box இங்கே நம்மக்கிட்ட வந்து நிறைய இருக்குது. நம்ம சரௌண்டிங்கில் வந்து இங்கே தான் வந்து அதிகம் வாங்குவாங்க.